அவர் ஆரம்பிச்சிருக்காங்க ஆரம்பிச்சிருக்காருங்களா யாரு இந்த என்ன பத்தி நோ கமெண்ட்ஸ் அது குரோவாக இருந்தாலும் அங்கிலாக இருந்தாலும் நோ கமெண்ட்ஸ் இதுக்கு நாங்கள் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டோம் சி டீமு அதை பற்றி நாங்கள் எந்த விதமான கமெண்ட்ஸும் சொல்ல விரும்பவில்லை அது வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் வந்து வேறு கேள்விகள் கேட்டால் பதில் கிடைக்கும் இதுக்குள்ளே கேட்டீங்கன்னா முடியாது தமது எங்களுக்கு நாங்க அதை பத்திய சொல்லவே இல்லை அதை பத்தி டச்சே பண்ணாதீங்க வேற எந்த கேள்விகள் கேட்டாலும் அதை பார்த்து அவர் கண்டுபிடிச்சு சொல்லட்டும் அந்த போக விரும்பவில்லை

ஆம்புலன்ஸ் வந்து ஆளை ஏற்றிட்டு போகிறத அங்கே இருக்க பொதுமக்கள் பார்த்துருப்பாங்க அதனால் அதில் வந்து ஏமாற்று வேலைகளுக்கு வழி இல்லை ஆம்புலன்ஸை விட்டு எடப்பாடி கூட்டத்தை கலைக்கணுங்கிற அவசியம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடையாது ஏன்னா எடப்பாடியை நாங்கள் வருகிற தேர்தலில் ஒரு எதிர்கட்சியாகவே நினைக்கலை அவங்க எந்த கூட்டணியோடு வந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறது ஆம்புலன்ஸ் விட்டு அந்த கூட்டத்துக்கு கிடைக்க வேண்டிய அவசியம் இல்லை அதாவது நாங்க வந்து வீடு வீடாக சென்று மக்களுடைய பல்ஸ் அவர்களுடைய நாடியை பார்த்துருக்கிறோம் இதுவரை எந்த தேர்தலிலும் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதங்களுக்கு முன்னே வாக்காளரை சந்தித்து சென்று சந்தித்து அவர்களுடைய நாடியை பிடித்து பார்த்த கட்சி கிடையாது அந்த கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் தலைவர் தளபதி